Kurusa T V යාඥාවේ මහිමෙන් දේව වචනය.
கத்தோலிக்க மதத்தில் அன்பு என்பது மிக முக்கியமான போதனையாகும் மற்றும் விசுவாசத்தின் அடித்தளமாகும். கத்தோலிக்கர்கள் தேவன் அன்பு என நம்புகிறார்கள். ஒன்று யோவான் நான்கு எட்டு. மனிதரை மீட்கவும் அவர்களுக்கு நிலையான வாழ்வை தரவும் தேவன் தன் ஒரே பேறு மகனான இயேசு கிறிஸ்துவை உலகத்திற்கு அனுப்பியதே கடவுளின் மிகப்பெரிய அன்பின் எடுத்துக்காட்டாகும். கத்தோலிக்க மதத்தில் இரண்டு முக்கியமான அன்பு வகைகள் உள்ளன. தெய்வத்திற்கான அன்பு, முழு இருதயம், ஆன்மா மற்றும் புத்தியுடன் கடவுளை நேசிக்க வேண்டும். இது கடவுளை நம்புவதையும் அவரை வழிபாடுவதையும் அவரது கட்டளைகளை பின்பற்றுவதையும் பொருள்படும். மற்றவர்களுக்கான அன்பு, மற்றவர்களையும் அன்புடன் நடத்த வேண்டும் என்பதே இயேசுவின் போதனை. ஏழைகள், துன்புறுபவர்கள் மற்றும் எதிரிகள் என்றாலும் கூட எல்லோரையும் இரக்கம் மற்றும் கருணையுடன் நடத்த வேண்டும். கத்தோலிக்க சபை அகப்பே அன்பு பற்றி போதிக்கிறது. இது ஒரு தியாகமான, தன்னலமற்ற அன்பு, பிறருக்காக எதையும் எதிர்பார்க்காமல் செய்யும் உண்மையான அன்பு. சுருக்கமாக சொல்வதானால், அன்பு என்பது கத்தோலிக்க விசுவாசத்தின் இதயம். கடவுளை நேசிக்கவும் பிறரையும் நேசிக்கவும் அன்பு நிறைந்த வாழ்க்கை வாழவும் கத்தோலிக்கர்கள் அழைக்கப்படுகிறார்கள்.
Kurusa T V අපව සබ්ස්ක්‍රයිබ් කරන්න. දෙවියන් වහන්සේගේ දේව වචනය තව තවත් ඉදිරියට ගෙන යන්නට ඔබත් අප හා එක්වන්න. ස්තුතියි. ජේසු පිහිටයි.